வணக்கம். நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தாங்க இருக்கோம். சேலத்து தட்டு வடை நம்ம கள்ளக்குறிச்சியில விற்பனை ஆகிட்டு இருக்கு. தட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா தாங்க. இந்த தட்டு வடை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்றத. நீங்க இது வரைக்கும் இந்த தட்டு வடை சாப்பிட்டீங்கன்னா என்னன்றதையும் மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வீடியோ மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கள்ளக்குறிச்சியில இந்த கடை வீதியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த தட்டு வடை கடை வந்து இருக்குங்க. நீங்க மறக்காம இதுக்கு விசிட் பண்ணி பார்க்கலாம். மறக்காம விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
இதில் 6 வருஷமா தட்டுவடை செட்டு கடை வச்சிருக்கோம். தட்டுவடை செட்டு, இயற்கை பர்கர் முறை, நவதானிய உருண்டைகள் எல்லாம் கிடைக்குது. இப்போ இருக்க காலகட்டங்களில் கெமிக்கல் கலந்த ஃபுட்டோட இந்த மாதிரி நாங்கள் ஃபுட்டு தரோம். எல்லாருமே மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. நாங்கள் 4 மணிக்கு ஓப்பன் பண்ணால் நைட்டு க்ளோசிங் வந்து 11 மணி ஆயிடும். நல்லாவே இருக்குங்க. நல்லாவே மக்கள் வந்து லைக் பண்ணி இதெல்லாம் சாப்பிட்றாங்க. எங்கள்கிட்ட மலாட்டு உருண்டை, எள்ளு உருண்டை, ஸ்வீட் கார்னு எல்லாமே கிடைக்கும்.
நம்ம கள்ளக்குறிச்சியில் சேலத்து தட்டோட தாங்க விற்பனை ஆகிட்டு இருக்கு. நீங்கள் சேலத்து தட்டோட நம்ம கள்ளக்குறிச்சியில் வந்து சாப்பிட்றீங்களா அண்ணான்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா சேலத்து தட்டோட போட்டுட்டு இருக்காருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு.
5 பீஸ் போடுறோம். 4 பீஸ்.
அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரமாக அந்த சட்னியை தொட்டு வச்சுட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தட்டு வடையை எடுத்து அப்படியே வைக்கிறாரு. இப்போ 3 செட்டு போட்டுட்டு இருக்காருங்க. ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா.
20, 21 போடலாம். அதான்
இது வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டுங்க. இதை வந்து அப்படியே மேலே வந்து அண்ணா வைக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் தட்டுவடை வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அப்படியே அழகா செத்தி அண்ணா அப்படியே மேலே வச்சுட்டாரு, தட்டு வடை மேலே வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அது மேலே வந்து அப்படியே எலுமிச்சம்பழத்தை அப்படியே அண்ணா பூஞ்சி விடுறாருங்க. அழகா அப்படியே மேலே பூஞ்சி விட்டுட்டு அதுக்கு மேலே அப்படியே தட்டுவடை அப்படியே வைக்கிறாருங்க.
எள்ளு உருண்டை, கடல உருண்டை, தேங்காய் பிடிக்கும் 40 பண்ணிட்டு இருக்குது. மீதெல்லாம் சேலம். ஆமாம், எள்ளு கடலை மட்டும்.
அப்படியே அது மேலே எல்லாம் தட்டோட வச்சிட்டாரு. ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கடை வீதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா தட்டு வடை வந்து விற்பனை ஆயிட்டு இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விசிட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 30 ரூபா தாங்க தட்டு வடை. இயற்கையான முறையில் நம்ம சேலத்துக்கு போகலாம்னா நம்ம கள்ளக்குறிச்சியிலேயே சேலத்து தட்டு வடை விற்பனை ஆயிட்டு இருக்கு.